வணக்கம் நண்பர்களே. பொதுவாக தூக்கம் என்பது நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது நம்மளுடைய உள் உறுப்புகளை செப்பனிடும் பணி, அதாவது சீரமைக்கும் பணி நடைபெறும் என்று அறிவியல் கூறுவதாக பலரும் இதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு வகையில் உண்மை. நாம் உறங்கும் போதும் சில உள் உறுப்புகள் இயங்கும். அதையும் கடந்து நம் ஆழ்மனம் ஏனென்றால் வெளிமனத்தினுடைய எந்த தூண்டுதலும் இல்லாத ஒரு நேரம் அந்த தூங்கும் நேரம். அந்த தூங்கும் நேரத்தில் நம்மளுடைய மூளை நரம்புகள் ஆழ்மனதுடன் தொடர்பு கொண்டு அல்லது அது ஒரு இணக்கமான சூழலில் இருப்பதாக அறிவியல் கூறுகிறது. இந்த ஆழ்மனதினுடைய சக்தி அந்த மூளையை சென்றடைவதால் ஏற்கனவே தேக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த உணர்வுகள், அந்த எண்ணங்கள் இந்த ஆழ்மனதிற்கு கொண்டு போய் சேர்க்கும். இதை நான் ஒரு வேறு விதமான தலைப்பில் என்னுடைய சேனல்லே நான் போட்டிருக்கேன். ஜெராக்ஸ் மிஷின்கள், நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணங்களையும் நகல் எடுக்கும் ஜெராக்ஸ் மிஷின்கள், உங்களுக்குள்ள இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் என்று ஒரு தலைப்பில் ஒரு பிளேலிஸ்டே இருக்குது. என்னுடைய சேனல் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அது நகல் எடுத்துக்கொண்டே இருக்கும். இந்த நகல்களை எல்லாம், அதாவது பகலில் நடந்த அந்த சம்பவங்களை எல்லாம் நான் நகல்கள் என்று கூறுகிறேன், காப்பீஸ். அது எல்லாம் நைட்டு ஆழ்மனம் வந்து ஆழ்மனத்திற்கு போய் சேரும். அதற்கு இன்னும் மீண்டும் மீண்டும் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் கூறுவது, ஆழ்மனத்திற்கு பகுப்பாய்வு செய்யும் பழக்கம் கிடையாது. அது மூளைக்கு உள்ள வேலை, பகுப்பாய்வு செய்ய வேண்டும். இதிலிருந்து இதை பிரித்து எடுப்பது, இது நல்லது, இது கெட்டது என்று எடுப்பது. இந்த பகுப்பாய்வு செய்யும் ஆற்றல் இல்லாதனால் அதற்கு இன்னொரு சக்தி இருக்கிறது. என்ன? பேராற்றல், பேரறிவு. எதையும் செய்து முடிக்கும் ஒரு உத்வேகம் இருக்கும். அதனால தான் நல்ல விதைகளை வெளிமனிலிருந்து கொண்டு போய் அங்கே போட்டுருங்க, அதுவே விளைந்து பல மடங்கு பெருகி பல மடங்கு பலத்தோடு அது வெளியே வந்து நம்மளை நிற்கும் அப்படின்னு நான் சொல்கிற காரணம் தான். அந்த உணர்வுகளை மதியுங்கள், நல்ல உணர்வுகளை. நீங்கள் சுய உணர்வோடு, அந்த சுய உணர்வு என்று சொல்வது எந்த விதமான சிந்தனையிலுமின்றி ஃபோக்கஸ், ஒரே மனம் குவிந்து அதை நினையுங்கள், அதை உள்ளே கொண்டு வாருங்கள். உறக்கத்திலிருந்து நீங்கள் பல ஆலோசனைகளை பெற முடியும். இதைத்தான் சிலர் காலையில் எழுந்திரிச்சோன்னே வாக்கிங் போகும்போது நிறைய ஐடியா கிடச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் இதுதான். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய பேராற்றல் உங்களை இன்னும் அதிக ஆற்றலோடு கொண்டு வரும். அப்போ பாருங்கள், நீங்கள் முழிச்சிட்டு இருக்கும்போது சொல்கிறதெல்லாம் அது வந்து தூக்கத்தில் வந்து அந்த ஆழ்மனம் அந்த பௌதீக மூளையை அதில் பதிந்திருக்கும் எண்ணங்களை என்ன செல்களாக பதிந்திருக்கிறதோ அதை உணர்ந்து கொள்ளும். அந்த வைப்ரேஷன் இருக்கும். அதனால தான் தூக்கத்தில் நம்ம தூக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணணும்னு சொல்கிற பழக்கம்னா அதுதான். ப்ரேயர் பண்ணணும். பிரார்த்தனைகள் மிகப்பெரிய வலிமையானவை. அறிவியல் பூர்வமாக நீங்கள் எதை நினைத்து கொண்டு பிரார்த்தனை செய்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. நான் எதை என்று சொல்வது, எந்த உருவத்தை வேண்டுமானால் நினைத்துக் கொள்ளுங்கள், எந்த தெய்வங்களை வேண்டுமானால் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் பிரார்த்தனை செய்து விட்டு படுங்கள். உங்களுடைய ஆன்மா மிக பலமாக மாறும். ஆன்மா உயர்நிலை கடவுளோடு பேச ஆரம்பிக்கும். இந்த நிலையை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் இரவில் தூக்கத்தில் நல்ல சிந்தனைகளை வர வைக்கக்கூடிய அந்த ப்ரேயரை பண்ணுங்க. ஸோ தூக்கத்தில் இருந்தும் பிரார்த்தனையில் இருந்தும் ஆழ்மனம் உங்களுக்கு மிகப்பெரிய பேராற்றலை கொண்டு வரும். ஆழ்மனம் வெளியே வரணும்னு எப்படி வர்றது? இப்படித்தான் ப்ரேயர், மனக்காட்சிகள். மனக்காட்சின்னா அப்படி மனசில் கற்பனை பண்ணி பார்க்குறது. முன்னாடி கூட என்னோடய வீடியோவில் போட்டிருந்தேன், நீங்கள் என்னவாக ஆக விரும்புகிறீர்களோ அதை மனக்க திரைகளாக பிம்பங்களாக கொண்டு வாருங்கள் என்று. இதெல்லாம் மனதினுடைய ஆழ்மனதினுடைய சக்தியின் மூலம் தான் நடக்கும். தொடர்ந்து இந்த ஆழ்மன சக்தி குறித்து என்னுடைய கட்டுரைகளை பெற வேண்டும் என்றால் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். ஸோ தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.